ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் ஜெய்குரு பரசுராம் ஓஎஸ் பக்தி சேனல் நேயர்களுக்கு நமஸ்காரம் நான் கரூரில் இருந்து வல்ஸ்லா பண்ணிக்கர் இன்றைக்கி நம்ம பங்குனி மாத ராசி பலன்கள் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த பங்குனி மாதம் வந்து என்றைக்கு பிறக்குது அப்படின்னா பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தி ஒம்பது நாற்பத்தி ஒம்போதுக்கு இந்த பங்குனி மாதம் பிறக்குது பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆறுக்குடைய சூரியன் வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறார் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போகிறாரு பதினொன்று குடைய சூரியன் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போறாரு அது மட்டும் இல்லாம இந்த மாதம் வந்து ஒரு ஆறு கிரகங்கள் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்குது கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து கை தூக்கக்கூடிய கால கால நேரம் தான் இந்த மாதம் கடன் ரீதியாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக தெய்வ வழிபாடு உறுதியாக பண்ணணும் காசு பணத்தில் ஏதாவது பிரச்சனை உங்களுக்கு வர வேண்டிய பணத்தில் பிரச்சனை இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது நெருக்கடி நிலை அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா சொர்ண ஆகர்ஷண பைரவர் வந்து வழிபாடு பண்ணுங்கள் ஆறாம் இடம் வந்து என்னென்னா உங்களுக்கு இந்த மாதம் வந்து வலுவாக இருக்குது ஒரு ரெண்டரை நாள் தான் ஆனால் வலுவாக இருக்குது அந்த ஆறாம் இடம் அந்த கிரக சேர்க்கை வந்து கூட்டு சேர்க்கை வந்து கொஞ்சம் வலுவாக இருக்கனால நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயமே நிறுத்தி நிதானமாக யோசித்து முடிவெடுக்கணும் ஏன்னா குருவும் அஷ்டமத்தில் இருக்காரு ஆறாம் இடத்துலையும் கிரகங்கள் நிறையா அதாவது ஐந்தாம் இடத்துல இருக்க சனியும் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஏறுறாரு அது இல்லாமல் ராகு இருக்காரு அந்த ஆறாம் இடம்ங்கிறது வந்து என்னென்னா எதிரிகள் ஸ்தானமும் அதுதான் உங்களுடைய எதிரிகள் உங்களை யாரெல்லாம் பழிவாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அல்லது உங்களுடைய வீழ்ச்சியை வந்து சந்தோஷமாக இல்லையா அந்த நபர்களுடைய கை வந்து ஓங்கியிருக்கக்கூடிய மாதம் மாதம் அந்த ரெண்டரை நாள் மட்டும் இருக்குது அதனால் அந்த ரெண்டரை நாளை மட்டும் கரெக்டாக வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள் இந்த இதை வந்து கடந்து வந்துட்டிங்கனாலே இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உறுதியாக உண்டு இந்த க திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது அதே மாதிரி வேலை பார்க்குற கம்பெனிலேருந்து வேறு ஒரு ப்ரொமோஷனோ அல்லது வேறு கம்பி உண்டான அமைப்புகளோ இந்த மாதம் இருக்கு தொழில் ரீதியாக வந்து பத்துக்குடைய சந்திரனும் ஆறாம் இடத்துல இருக்கனால தொழில் தொடங்கிறதுக்கு கடன் இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும் ஒரு சிலர் வந்து தொழிலுக்கு வாங்கின கடனை உண்டான அமைப்புகள் இருக்கு தொழில் மூலியமாக வந்து நல்ல லாபங்கள் அதே மாதிரி நல்ல வருமானமும் நிரந்தர வருமானமும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு உறுதியாக உண்டு பதினொன்று கூடைய சூரியன் வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாரு ஆறாம் இடத்துக்கு போறாரு அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதியும் ஆறாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெறாரு அதாவது உங்களுக்கு லக்னாதிபதியே வந்து சுக்கிரனாக இருக்கார் லக்னாதிபதியே அஷ்டமாதிபதியாகவும் இருக்கார் அது மட்டும் இல்லை ஆறாம் அதிபதியோட பரிவர்த்தனை பெறாரு இப்போ வந்து எந்த பிரச்சனையும் இல்லை நீங்கள் வந்து தெய்வ அனுகிரகத்தை வந்து அதிகமாக வந்து பண்ணணும் தெய்வ வழிபாடு பண்ணணும் தெய்வ அனுகிரகத்தை வாங்கிக்கிறதுக்கு ஏதாவது பூஜை இந்த மாதிரி விஷயங்கள் உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் செய்யுங்க சொர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு பண்ணுங்கள் தேய்பிரை அஷ்டமியோ அல்லது வளர்பிரை அஷ்டமியோ எந்த நாள் உங்களுக்கு வந்து அப்படிதோ அந்த நாளில் வந்து சுர்ணாகர்ஷனை பைரவர் வழிபாடு பண்ணுறது மூலிமா காசு பணம் வர்றது இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கும் கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனையும் நீங்கும் முடிஞ்சிச்சு அப்படின்னா சுவாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்கள் வந்து யோக நரசிம்மரை வழிபாடு பண்ணிங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு உண்டு உத்தியோகத்தில் இருக்கவங்க நீங்கள் வந்து ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர் கிட்டே வந்து பேசுகிறது அல்லது வந்து வேறு ஏதாவது மி மிஸ்கம்யூனிகேட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்களை இந்த மாதம் வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க லஞ்ச லாவணியங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது ஆறாம் இடத்துல வந்து கூட்டு கிரக சேர்க்கை இருக்கனால அது ரொம்ப ரொம்ப யோசித்து நிறுத்தி நிதானமாக செய்யணும் நம்மளை யாராவது ட்ராப் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கங்க உங்களுக்கு ஒரு பெரிய ஆஃபர் ஆஃபர் வருது இந்த இதை நீங்கள் செஞ்சு கொடுங்க உங்களுக்கு நான் நல்லா பார்த்து செய்கிறேன் கவனிக்கிறேன் அப்படிலாம் வந்து பேசுகிறாங்க அப்படின்னா நம்மளை எதிலையாவது கொண்டு போய் சிக்க வச்சுருவாங்களா அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமாக கவனமாக இருந்துட்டால் போதும் ஏன்னா குருவோடைய பார்வையும் இல்லை அதேமாதிரி உங்கள் லக்னாதிபதியோடைய பார்வையும் இல்லை அதனால் ஆனால் காசு பணம் வரதெல்லாம் நிறையா இருக்குது ஒரு சிலருக்கு வெளிநாடு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது ஆறாம் இடத்துல சேரக்கூடிய கிரகங்கள் பன்னெண்டாம் இடத்தை தான் பார்க்குது அப்போ பன்னெண்டாம் இடமும் வலுப்பெறும் அப்போ வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய அமைப்போ அல்லது வெளிநாட்டில் போய் உத்தியோகம் தொழிலுக்காக வெளிநாடு போகக்கூடிய அமைப்போ இது எல்லாமே வருது யாரெல்லாம் வந்து வே ஃபாரின் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வருது கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க அதே மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு வெயிட் இருக்கீங்க அப்படின்னா ஏன்னா இந்த மாதம் வந்து ஒரு நல்ல நியூஸ் வர்றதுக்கு உண்டானது நீங்கள் பரிட்சையில் தேர்ச்சியாகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் கிடைக்கிது தொழில் ரீதியாக இடத்த மாற்றுறது அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குறது தொழிலுக்காக வண்டி வாகனங்கள் வாங்குறது இந்த மாதிரி அமைப்புகளும் உறுதியாக உங்களுக்கு உண்டு பொதுவாக ஆறாம் இடத்த அதிபதி வந்து பரிவர்த்தனையாக ஆட்சி பெறும்போது கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கை தூக்கும் இது நீங்கள் வந்து கமிட்மெண்ட்டு மட்டும் யாருக்கும் கொடுக்காதீங்க பொதுவாக வந்து சனி ஆறாம் இடத்துலருந்து ரெ உங்களுக்கு மூணாம் இடத்தை பார்க்குறாரு அதனால் இந்த டேட்டில் நான் ஃபிக்ஸ் ஆகி இந்த டேட்டில் உங்களுக்கு உங்களுக்கு வாங்கின பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற அந்த கமிட்மெண்ட்டு மட்டும் வச்சுக்காதீங்க அப்படி வச்சுட்டா உங்களால் கொடுக்க முடியாது நீங்கள் ஒரு பத்து நாள் உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு வரும் அப்படின்னு நினச்சிட்டு அதை திரும்ப நீங்கள் வந்து கொடுத்துருப்பீங்க பட் ஆனால் அது வராமல் போயிடும் அதனால் திரும்ப கொடுக்கற கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டும் அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க இதை தவிர்க்கிறதுக்கு யோக நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க கண்டிப்பாக வந்து அது காரிய சித்திகள் அதே மாதிரி நீங்கள் என்ன விஷயங்கள் நினைக்கிறீங்களோ நியாயமான விஷயங்கள் எல்லாத்தையுமே யோக நரசிம்மர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு கூடவே சக்கரத்தாழ்வார் வழிபாடும் பண்ணிக்கோங்க படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து படிப்பில் நல்ல முன்னேற்றம் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும் நல்ல அனுகூலம் தான் படிப்பை வரைக்கும் உங்களுக்கு நல்ல அனுகூலமான விஷயங்கள் போகுது படிப்பில் வந்து முன்பை விட ஆர்வம் அதே மாதிரி வந்து நல்ல ஞாபகத்திறன் இன்ட்ரஸ்ட் அதிகமான ஆர்வம் வந்து உங்களுக்கு வந்துடும் எக்ஸாம்ஸ் எழுதக்கூடிய குழந்தைகள் வந்து வழிபாடு கட்டாயம் அது இன்னும் உங்களுக்கு ஸ்ட்ராங்கான விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும் அதே மாதிரி உயர்கல்வியில் படிக்கிறவங்களுக்குலாம் வந்து இந்த மாதம் வந்து இந்த பிளேஸ்மெண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல நீங்க நினைச்ச இடத்துலையே வந்து பிளேஸ்மெண்ட் ஆகிறது வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்குலாம் இன்ட்ரி அட்டன் சனி மூணு மூணாம் இடத்தை பார்க்கறாரு இன்ட்ரியூங்கிறது மூணாம் இடம் இன்ட்ரிவ் அட்டன் பண்ண அப்படின்னா உங்களுக்கு வேலை கட்டாயம் உறுதியாக உண்டு அதே மாதிரி வெளிநாடு மாநிலங்களில் போய் படிக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் இருக்குது பெண்களை வரைக்கும் துளாராசில் இருக்கவங்க ஆறாம் இடம் வளர்த்துருக்கனால சண்டை சச்சரவுகள் வரும் குடும்பஸ்தானத்தில் அதாவது உங்களுக்கு ரெண்டு குடையவர் வந்து ப ஒன்பதாம் இடத்துல இருக்காரு அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் பங்குனி மாதம் பத்தாவது நாள் வந்து செவ்வாய் நீச்சமாகறாரு இந்த காலகட்டங்களில் வந்து குடும்ப நபர்களோ அல்லது கணவன் மனைவியோ சிறு சிறு மன கசப்போ அல்லது சண்டை சச்சரவுகள் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து சண்டை சச்சரவுகளை குறிக்கக்கூடியது அது வந்து ரொம்ப பொறுமையாக போகலை அப்படின்னா அது பெரிய சண்டை அது மனத் மனசில் ஆழமும் போய் பதிகிற அளவுக்கு வந்துடும் அதனால் ரொம்ப ரொம்ப பொறுமையாக போங்க இல்லை அப்படின்னா வந்து மெடிடேஷன் பண்ணுங்கள் இந்த சிக்கல்கள்லாம் நீங்கள் சிக்காமல் இருக்கணும் அப்படின்னா உங்களோட மைண்டை ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது அதே மாதிரி சொத் புத்து வாங்குறது வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது நாலு குடையவர் ஆறாம் இடத்துல இருக்கார் ராசி அதிபதி சுக்கரனும் உங்களுக்கு உச்சத்தில் இருக்கனால வீடு கட்டக்கூடியது வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் சில பேருக்கு வந்து திடீர்னு வந்துடும் ஐந்து குடையவர் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால புத்திர ஸ்தானம் வந்து வலுவாக தான் இருக்குது இவ்வளோ நாளாக வந்து உங்களுக்கு ஏதாவது வந்து இப்போ குழந்தை இல்லை சந்தான பிராப்தம் இல்லை அப்படின்னா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க ஆனால் அது ஃபெயிலியர் ஆகிருக்கலாம் அல்லது அதில் என்ன ரிசல்ட் அப்படின்னே தெரியாமல் இருக்கலாம் அவங்கெல்லாம் என்னென்னா இப்போ ட்ரீட்மெண்ட் போங்க ஒரு குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு போங்க ஏன்னா ஆறாம் ட்ரீ மருத்துவ செலவு ஏதாவது ஒரு சின்ன செலவு பண்ணால் கூட உங்களுக்கு வந்து இப்போ சந்தான பிராப்தம் கிடச்சிரும் ஏன்னா பரிவர்த்தனைக்கு அப்புறம் ஆறாம் இடத்துக்கு குருவே வராரு அப்போது புத்திர ஸ்தானாதிபதி உங்களுக்கு சனியும் புத்திர காரகன் குருவும் ஒன்றாக இணையக்கூடிய மாதம் இந்த மாதம் இருக்குது அப்போ உங்களுக்கு என்ன நடக்கும் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து புத்திர ஸ்தானம் வந்து வலுப்பெறதுனால புத்திர காரகனும் வலுப்பெறதுனால புத்திர சந்தான பிராப்தம் கிடைக்கும் அதனால் குழந்தை இல்லாதவங்க இந்த விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாலே அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிரும் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஏழு குடையவர் நீச்சமாக இருக்கனால இந்த மாதத்தில் வந்து திருமணம் வந்து சில பேருக்கு வந்து கூடும் சில பேருக்கு வந்து என்னென்னா இந்த நீச்சம் அப்படிங்கிறதுனால அந்த ரெண்டரை நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த சந் சந்திரனும் செவ்வாயும் வந்து பரிவர்த்தனை ஆவாங்க இந்த மேசராசியில் சந்திரன் வரும்போது செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை ஆகும் போது ஒரு சிலருக்கெல்லாம் வந்து திருமண பிராப்தம் வந்துடும் வலுப்பெற்ற பாதகமாகவும் விரயமாகவும் இருக்கிறதுனால சில பேருக்கு வந்து திருமணம் வந்து உண்டான வாய்ப்புகள் பொதுவாக அஞ்சு ஆறாம் இடத்துக்கு போயிருக்கனால காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கட்டாயம் உங்களுக்கு வரும் அது மட்டும் இல்லாமல் அது புதனோட நீச்ச புதனோடு சேருது அதாவது சனி வந்து உங்களுக்கு காதல் ஸ்தானத்துக்குரியவர் காதல் கிரகத்தை போய் சேருது ஆனால் காதல் கிரகம் புதன் நீச்சமாக இருக்குது அப்போது காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கட்டாயம் இருக்கும் அதனால ஒரு மன உளைச்சல் ம ரொம்ப டிப்ரெஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆளாகும் பட் ஆனால் எல்லாத்தையுமே கிராஸ் பண்ணி வந்துடுங்க இந்த ஒரு மாதம் காலம் மட்டும்தான் அப்படி இருக்குது சண்டை சச்சரவுகள்லாம் வரும் கணவன் மனைவிடையே ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது ஏன்னா வாக்குவாதங்கள் வந்து அது கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து அப்படிங்கிற அளவுக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது அதை பார்த்துக்கணும் முக்கியமாக துளாராசியில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வயதானவர்களாக இருந்தாலும் சரி குழந்தைகளாக இருந்தாலும் கட்டாயம் அவரவர்களுடைய உடல் நிலையில ரொம்ப கவனம் செலுத்தணும் ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறதா மருத்துவ செலவு உடல் நோயை குறிக்கக்கூடியது அப்ப வந்து என்னன்னா கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனை பற்றாதுன்னு ஹெல்த் ரீதியாகவும் பிரச்சனை வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதனால் அதையும் பார்த்துக்கங்க ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா அதை சாதாரணமாக அலட்சியம் பண்ணாமல் உடனடியாக அதுக்கு என்ன மருத்துவம் பார்க்கணுமோ மருத்துவர்கிட்ட போயிட்டு ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் எடுங்க ஏன்னா அஷ்டமாதிபதியும் வந்து ஆறாம் இடத்துல உச்சம் பெறதுனால சில பேர் வந்து கவனிக்காதனால சர்ஜரி அல்லது வந்து பெரிய ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போகிற மாதிரி வரும் அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் வண்டி வாகனங்களில் போக போகும்போது ரொம்ப கவனமாக இருங்க ஆரம்ப இடத்துல கிரகம் சேர்கிறதுனால வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு தான் அது பிரச்சனை ஆப்போசிட்டில் வரவங்க மேலே மிஸ்டேக்கு இருந்தால் கூட நம்ம மேலே எந்த மிஸ்டேக்கும் இல்லைனா கூட கிரக நிலைகள் சரியில்லாத காலகட்டங்களில் நம்ம தான் ஒவ்வொரு மூமெண்ட்டுமே ரொம்ப பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையாகவும் நடந்துக்கணுங்க அதே மாதிரி துலா ராசியை பொறுத்த வரைக்கும் காலை சம்பந்தப்பட்டவங்களுக்கு கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அதாவது ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சாலுமே அதை யூஸ் பண்ணிக்கணும் பட் ஆனால் வந்து என்னென்னா இப்போ உங்களைய வந்து இப்போ ஒரு சின்ன வாய்ப்பு வாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு விஷயம் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க நம்ம வாய்ப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமாக நம்பி எல்லாத்தையும் எல்லாத்துக்கிட்டையும் நம்ம வந்து பேசுகிறதோ போகிறதோ கூடாது நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படிங்கிறது வீட்டில் கம்யூனிகேட் பண்ணிட்டு போங்க இந்த ஆறாம் இடத்தில் வலுவாக இருக்கனால உங்களையும் மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால ரொம்ப கவனமாக போங்க ஆனால் கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு சுக்ரன் உச்சம் பெற்ற மாதமாக இருக்கனால சுக்கரன் தான் கலைத்துறைக்கு சம்மந்தப்பட்டது அதனால் அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது ஒரு சிலருக்கு நல்ல வாய்ப்பை தேடி வரும் அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது மக்களுடைய சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது இது கட்சி தலைமையிடமே உங்களுக்கு ஒரு நல்ல போஸ்டிங் கிடைக்கிறது ஒரு நல்ல பதவி கிடைக்கிறது மக்களுடைய ஆதரவு பெருந்திரளாக கிடைக்கிறது நீங்கள் சொ அதாவது பெரிய லெவலில் ஃபேமஸ் ஆகிறது பேர் புகழ் எல்லாமே கிடைக்கிறது நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல வருமானமும் நல்ல பதவியும் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இந்த மாதம் இருக்குது அரசாங்க அதிகாரிகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் நிறைய வரதுக்கு உண்டானதோ அல்லது லஞ்ச லாவணிங்களை உங்களை சிக்க வைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளோ நடக்கும் ஒவ்வொரு ஒரு விஷயத்திலையும் கவனமாக இருங்க எந்த விஷயமுமே ரிட்டர்ன் ஆர்டர் இது என்ன எப்படி இருக்கு என்ன பின்விளைவு எல்லாமே யோசிச்சு செய்யுங்க முக்கியமாக கையெழுத்து போடும்போது கவனமாக போடுங்க கோச்சாரத்தில் எப்பெல்லாம் வந்து சனியும் புதனும் உங்களுக்கு நல்ல யோகாதிபதி ஆனால் கோச்சாரத்தில் அவங்க சேரும்போது கண்டிப்பாக நம்மளை பக்கத்தில் இருக்கவங்க தான் நம்மளை பற்றி பேச போறாங்க நமக்கு துரோகம் பண்ண போறாங்க இதை நல்லா புரிஞ்சுக்கங்க நண்பர்கள் தானே அப்படி நீங்க போவீங்க ஆனால் நீங்க போய் வாழ்நாள் ஃபுல்லாக இதுல இருந்து நீங்கள் வெளில வர முடியாது அது அமௌண்ட்டோ அல்லது ஏதோ நம்ம கட்டிடலாம் ஆனால் மனம் பாதிக்கப்படும் போது அது வாழ்நாள் ஃபுல்லாக அந்த வடு இருந்துகிட்டே இருக்கும் அதுக்கு வந்து நீங்கள் எந்த வாய்ப்புமே கொடுக்காமல் புத்திசாலித்தனமாக நடந்துக்கங்க அதே மாதிரி கரெக்டாக நடந்துக்கங்க நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கணும் அதே மாதிரி புதனும் சனி எப்போல்லாம் சேருதோ அந்த காலகட்டங்களில் நீங்கள் போய் ஜாமீன் போட்டுடாதீங்க நீங்கள் தான் அந்த பணத்தை கட்டுற மாதிரி வந்துடும் யாருக்குமே ஜாமீன் போடாதீங்க பணம் கேட்டால் நண்பர்களாக இருந்தாலும் சரி யார் கேட்டாலும் சரிங்க இல்லை அப்படின்னு சொல்லி பழகிக்கோங்க அந்த பணம் திரும்ப வராது கோச்சாரத்தில் சனி புதன் சேர்க்கையோ உங்களோட ஜாதகத்தில் சனி புதன் சேர்க்கை இருந்தாலோ நீங்கள் யாருக்கு பணம் கொடுக்குறீங்களோ அவங்களோடு அவங்க திரும்ப உங்களுக்கு வந்து பணம் கொடுக்க மாட்டாங்க அந்த பணம் அப்படியே போயிடும் அதனால் உங்களுக்கு மன உளைச்சல் பண விரயம் இது எல்லாமே சந்திப்பீங்க அதனால் யோசித்து பண்ணுங்க பொதுவாகவே வந்து பெண்கள் வந்து வெளியில் போகும்போது பேரண்ட்ஸ்கிட்டேயோ அல்லது கணவர்கிட்டயோ வந்து சொல்லிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஆறாம் இடத்துல கிரக சேர்க்கை வலுவாக இருக்கனால இந்த மாதம் முழுவதுமே வந்து கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க நான் கண்டிப்பா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க நன்றி வணக்கம் இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கேள்விக்கும் தொலைபேசியின் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்